வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. தீபாவளி வந்துருச்சுமா, இன்னும் 20 நாள் தான் இருக்குது. 20 நாள் கூட இல்லை, ஒரு 18 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. தீபாவளி ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுமா. போகும்போது எடுக்கலாம் நினைச்சேன், எடுக்க முடியல, போயிட்டோம். இன்னைக்கு சண்டே வேற, கூட்டம் வந்துட போகுதுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டோம். தீபாவளிக்கு போயிட்டு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துன்னு வந்தோம். இது வந்து எங்க பேரண்ட் ஷார்ட்ஸ், பெரியவனுக்கு. இது வந்து ஒரு டிஷர்ட் சைடு. குட்டி பையனுக்கு ஒரு டவுசர், ஒரு என்ன பேண்ட் மாதிரி ட்ராக் பேண்ட். அவனுக்கு மட்டும் டிஷர்ட்லாம் நல்லா அமையல, திருப்பி இன்னொரு தரம் போனா எடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். எனக்கு ஒரு சாரி எடுத்தோமா, ரொம்ப நல்ல சாரீலாம் இருக்கு. அதனால இது டெய்லி யூஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாவே வாங்கிட்டேன். நான் கட்டுறதே இல்லை. இந்த சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாரி, இது பிளவுஸ். இது ரேட்டு இதை பார்த்து சொல்றேன், 395 ரூபாய். இது அடிக்கடி வேணும் கட்டலாம் அப்படின்னு சொல்லி இது எடுத்தேன். அப்புறம் பிளவுஸ்லாம் ரொம்ப கம்மியா நல்லா இருந்ததுமா. இது எங்க வாங்கினேன்னு உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்றேன். இப்ப சொன்னா அது ஆடு மாதிரி ஆயிடும். இந்த பிளவுஸ் 125 ரூபாய் தான். நல்ல 2x2 full வாயில் நல்லா இருந்தது. அதனால மெரூன் கலர் எடுத்தேன். இது வந்து பேரனுக்கு ஒரு வாட்ச் வாங்கினாரு. பென்னு வாங்கினாரு. இது என்னவோ நான் இந்த மாதிரி பெண்ணை இது வரைக்கும் பார்த்ததில்லை, புதுசா வாங்குறாங்க இப்ப பசங்க. இது பாருங்க, இந்த பெண்ணா இதுக்குள்ள வந்து இதெல்லாம் போட்டு எழுதணுமா. அவர் எடுத்தாரு. நாங்க படிக்கும்போது இதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்புறம் தலைக்கு அடிக்கடி முடி தலை குளிச்சா வெள்ளையாயிடுதுன்னா டைலாம் ரொம்ப போட மாட்டேன். அதனால இந்த மார்க்கர் ஒண்ணு வாங்கினேன். இது வந்து சும்மா அப்படியே மேலே போட்டுக்கலாம் நாங்க சொன்னாங்க. சரி வாங்கிட்டு வந்தேன், யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்.
அப்புறம் சென்னை சில்க்ல 2000 ரூபாய்க்கு வாங்கினா கிஃப்ட் கொடுத்தாங்க. இந்த எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபோனு ஸ்டாண்டு, ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸு, இன்னொரு பாக்ஸு, இது நாலுத்துல எது வேணாலும் எடுத்து சொன்னாங்க. இந்த பக்கெட் நல்லா இருக்குன்னு நாங்கள் கேட்டோம். அந்த பக்கெட் கொடுத்துட்டாங்க. அதான் விலைக்கு ஏற்ற மாதிரி 2000 ரூபாய்க்கு இந்த 4 பொருள், 3000 ரூபாய் வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்டு அப்படின்னு கிஃப்ட் வச்சிருக்காங்க. செம கூட்டம். நான் உங்களுக்கு அதெல்லாம் வீடியோல காட்டுறேன். இந்த பக்கெட் நல்லா இருந்தது, கொஞ்சம் காஸ்ட்லி பக்கெட் மாதிரி இதை வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதாம்மா இன்னைக்கு ஸ்டாப்பிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.